THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நம்ம சேனலில் போகிற எல்லா நிகழ்ச்சிகளையும் நீங்கள் உங்கள் விருப்பப்பட்ட நேரத்திலே ஓப்பன் செஞ்சு பார்க்க முடியும். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போகிறோம். இந்த நிகழ்ச்சி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம பேசின புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தயாரித்த 3 படங்களை பற்றிய நிகழ்ச்சியில் இது இரண்டாம் பாகம். முதல் பாகத்தில் எம்ஜிஆர் தயாரித்த நாடோடி மன்னன் படத்தை பற்றி பார்த்துருக்கோம். அந்த படத்தை பற்றி மிக தெளிவாக நாம் அந்த போன பகுதியில் பார்த்தோம். இப்போ இந்த பகுதியில் நாம் அவர் தயாரித்த இரண்டாவது திரைப்படமான அடிமை பெண் என்ற படத்தை பற்றி பார்ப்போம். இரண்டாவதாக எம்ஜிஆர் பிக்சர்ஸ் மூலமாக தயாரிக்கப்பட்ட படம் அடிமை பெண் அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த படத்தையும் எம்ஜிஆரே இயக்கணும்னு ஆசைப்பட்டாரு. அவரே இயக்கி சரோஜா தேவியும் KR விஜயாவையும் வச்சு நடிக்கிறதுக்கு சில காட்சிகளை எடுத்தாங்க. ஆனால் அந்த படம் நிறுத்தப்பட்டு விட்டது. அதுக்கப்புறம் ஒரு புதிய கதையை உருவாக்கி கொண்டு இந்த கதையை படமாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் முயற்சி பண்றாரு. அதான் அடிமை பெண். அப்படி அவர் முயற்சி பண்ணும்போது இந்த படத்துக்கு ஏகப்பட்ட செலவுகள் தேவைப்படுது. ஏன்னா கதை முதல்ல எடுத்த படத்தை விட மிக பெரிய பிரம்மாண்டமான ஒரு கதையாக உருவாயிடுச்சு. அதனால இந்த படத்தை எடுக்கணும்னாக்கா பொருட்செலவு அதிகமாகும், பணம் நிறைய தேவைப்படும், அதுக்காக அலைய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்படிங்கிறதுனால எம்ஜிஆர் என்ன பண்ணிட்டாரு, இந்த படத்தை நாம இயக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு தயாரிப்பு வேலையை மட்டும் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு என்ன பண்ணாரு, கே சங்கர் கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டார். கே சங்கர் இந்த படத்தை இயக்கிறதா ஒத்துக்கிட்டு அவர் தான் படத்தை இயக்குனார். KV Mahadevan அவர்கள் இந்த படத்துக்கு இசையமைப்பாளராக நியமிக்கப்பட்டார்கள். எல்லா பாடல்களும் அற்புதமாகவே அமைஞ்சிருந்தது. இதுல முக்கியமான 2 விஷயங்கள் இந்த பாடலுக்காகவே சில விஷயங்கள்லாம் செஞ்சார் எம்ஜிஆர். என்னக்கா, கண்ணனின் காதலன் அப்படிங்கிற படத்துல ஜெயலலிதா ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. அந்த பாடல் அவங்க பாடும் குரல் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு அவங்களையே இந்த படத்துலையும் பாட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதாவுக்கு ஒரு பாடல் வாய்ப்பு கொடுத்தாரு. அம்மா என்றால் அன்பு அப்படிங்கிற ஒரு பாடல். அந்த பாடலை ஜெயலலிதா பாட வச்சார். அதே மாதிரி SP Balasubramaniam அவர்களுக்கு இந்த படத்துல வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ஆயிரம் நிலவே வாழ்ற பாடல் அவர் தான் பாடினாரு. ஆனால் அந்த பாடலை பாடிய பிறகுதான் SP Balasubramaniam பயங்கரமா ஃபேமஸ் ஆனாரு. தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய பெரிய பின்னணி பாடகராக உருவெடுத்தார். இந்த ஆயிரம் நிலவே வா அப்படிங்கிற பாட்டை SP Balasubramaniam பாடுறதா அக்ரிமெண்ட் போட்டாச்சு. ஆனால் ரெக்கார்டிங் அன்னைக்கு SP பாலசுப்ரமணியத்தால் வர முடியல. ஏன்னா உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு.
அதனால் அவரால் வர முடியாமல் கஷ்டப்படுறாரு. அப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த எஸ்பி பாலசுப்ரமணியம் வந்து பாட முடியாது, இந்த பாடலையும் டிஎம்எஸ்ஏ பாடிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா சொன்னாங்க. ஆனால் எம்ஜிஆர் சொல்லிட்டாரு, அவர் தான் பாடணும், அவருக்கு அக்ரிமெண்ட் போட்டாச்சு, இந்த பாடலை வேற யாருக்கு கொடுக்கணும், எஸ்பி பாலசுப்ரமணியம் தான் பாடணும். அவர் என்னைக்கு உடல்நிலை சரியாகிவிட்டு வருகிறாரோ அன்னைக்கு ரெக்கார்டிங் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு புது பாடகன் முதல் முதலாக பாடப்போற ஒரு பாட்டு, ஒரு புது பாடகனுக்காக ரெக்கார்டிங்கே நிறுத்தி அவர் உடம்பு சரியானதுக்கு அப்புறம்தான் இந்த ரெக்கார்டிங்கை வைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெருந்தன்மை புரட்சி தலைவரிடம் இருந்ததனால்தான் இன்று வரையிலும் நாம் அவரை பேசிக் கொண்டிருக்கின்றோம். அப்படி ஒரு சிறப்பான ஒரு அமைப்போட அந்த பாடலை எஸ்பி பாலசுப்ரமணியம் பாட அது மிகப்பெரிய வெற்றி பாடலாக அமைந்து தமிழ் சினிமாவில் மட்டுமில்லாமல் அனைத்து மொழி சினிமாக்களிலும் பெரும் பின்னணி பாடகராக, முதன்மை பின்னணி பாடகராக எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் உருவெடுத்ததற்கு இந்த ஆயிரம் நிலவே வா என்ற பாடல் ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. இப்படி பாடலுக்கு ரெண்டு பேரும் இந்த இதில் யூஸ் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா படத்தோட கதைங்கிறது ரொம்ப பெருசு. வேங்கை நாடு, பவள நாடு, இப்படி நாடுகள்லாம் நிறைய இருக்க மாதிரி இருக்கும். அந்த நாடுகளுக்கான அரண்மனைகள் செட்டப்லாம் வரும். இந்த ஆயிரம் நிலவே பாடலுக்கு வந்து மைசூர்ல போய் எடுத்தாங்க அரண்மனையில, ராஜஸ்தான்ல போய் எடுத்தாங்க. அந்த பவள நாடுன்னு காட்டுற இடம்லாம் ராஜஸ்தான்ல போய் ஒரு பெரிய அரண்மனை எடுத்துக்கிட்டு அதுல எடுத்தாங்க ஷூட்டிங். இன்னைக்கு இந்த படத்தை எடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 700-800 கோடி தேவைப்படும். அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் இது. ஒகேனக்கல்ல அருவிகளுக்கு நடுப்புறல எம்ஜிஆர் நடந்து போறதும், அங்கிருந்து அவர் அம்மாவை தேடி போறதும், அந்த இடமெல்லாம் காட்டும்போது அவ்வளோ ஒரு ஈர்ப்பு, அப்படி ஈர்க்கும் நம்மளை. அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஒவ்வொரு காட்சி அமைப்புகளும். எம்ஜிஆர் வளரக்கூடிய முறை, காட்டுக்குள்ள வளர்ற மாதிரி காட்டுவாங்க. அதெல்லாம் ஃபுல் செட்டு, நிறைய செட்டு போட்டு அற்புதமாக பண்ணியிருப்பாங்க. அரண்மனை செட்டுலாம் இருக்கும். ராஜஸ்தான் போயிட்டு பாலைவனம், பாலைவனத்துல கூடாரம் கட்டுற மாதிரி காட்சி அமைப்புகள். அங்க ஒரு 1000 ஒட்டகங்கள் வர வைப்பாங்க. அந்த ஒட்டகத்தை வச்சுக்கிட்டு இவங்களை இழுத்து போற மாதிரி காட்சிகள்லாம் இருக்கும். ஒரு பிரம்மாண்டமான காட்சிகளை எல்லாம் உருவாக்கி படத்திற்கு செலவை பற்றி கவலைப்படாமல் அதிகப்படியான செலவுகளை செய்து மிக மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படமாக எடுக்கப்பட்டதுதான் இந்த அடிமை பெண். இந்த அடிமை பெண் இன்னைக்கு எடுத்தா 700-800 கோடி செலவாகும் சொன்னீங்களா, அதை நிரூபித்தவர் ராஜமௌலி. இந்த அடிமை பெண் கதையோட அடித்தளத்தை எடுத்துக்கிட்டு தான் பாகுபலி திரைப்படத்தை அவர் எடுத்தார். இதுல வந்து பண்டரிபாய காலில் விலங்கு கட்டி அடைச்சி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி அதுல அனுஷ்காவை அம்மாவா இருக்காங்க, அவங்களை பாகுபலி வந்து இவர் 2 எம்ஜிஆர் இதுலேயும் வேங்கைங்கிற பேர்ல 2 எம்ஜிஆர் இருப்பாங்க. அப்பா எம்ஜிஆர் பண்டரிபாய்க்கு ஜோடி, இன்னொரு எம்ஜிஆருக்கு வந்து ஜெயலலிதா ஜோடி. அந்த 2 பேர் பேரும் இதுல வேங்கையம் தான். வேங்கை நாட்டோட அரசர்கள் போது வேங்கையம் 1 வேங்கையம் 2ங்கிற மாதிரி. இவர் வந்து அதுல வந்து அதே மாதிரி அதுல வந்து இன்னொரு பிரபாஸ் வந்து இவங்க இருப்பாங்க, தமன்னா இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி முழுக்க முழுக்க அடிமை பெண் கதையினுடைய திரைக்கதையும் கொஞ்சம் இருக்கும், கதையோட களமும் பாகுபலியை அப்படியே அமைஞ்சுது. இப்படி எந்த காலகட்டத்திலையும் வெற்றி அடையக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான கதையை உருவாக்கி தான் அடிமை பெண் படத்தை எடுத்தாங்க. இதுல எல்லா பாடல்களுமே பெரிய ஹிட்டு. தாயில்லாமல் நான் இல்லை அப்படி ஒரு பாட்டு ஹிட்டு. அதோட இல்லாம ஏமாற்றாதே ஏமாற்றாதே அப்படிங்கிற ஒரு பாட்டு, அதுவும் ஹிட்டு. ஆயிரம் நிலவே பாட்டு, அந்த பாட்டு ஹிட்டு. அம்மா என்றால் அன்பு அந்த பாட்டு ஹிட்டு. இதுல இந்த படத்துல இருக்கக்கூடிய அனைத்து பாடல்களும் மிகப்பெரிய ஹிட்டு. காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ அப்படின்னு ஒரு பாடல். இப்படி இந்த படத்துல எல்லா பாடல்களுமே சூப்பராக அமைஞ்சுது. காட்சி அமைப்புகள் எல்லாம் பிரம்மாண்டமா அமைஞ்சுது. எம்ஜிஆர் எடுத்து இந்த படம் வெளியாகி அனைத்து திரையரங்குகளிலும் 175 நாட்களுக்கு மேல் ஓடி மாபெரும் சாதனையை படைத்தது இந்த படம் அடிமைப்பெண். அவர் தயாரித்த முதல் படத்தை விட அதிக வசூலை கொடுத்த படமும் அடிமைப்பெண் தான். அதிக பொருட்செலவில் எடுக்கப்பட்ட படமும் அடிமைப்பெண் தான். முதல் படத்துக்கு எந்த அளவுக்கு உழைச்சாரோ அதை விட பன்மடங்கு உழைக்கப்பட்டது அடிமைப்பெண் படத்துல. அதுக்கேற்ற மாதிரி இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது. ஒரு சாதாரண நடிகன் ஒரு தயாரிப்பாளராக எந்த அளவுக்கு தன்னை உயர்த்தி கொள்கிறார், ஒரு நடிகராக இருந்து கொண்டு ஒரு இயக்குநராக எப்படி படங்களை உருவாக்குகிறார் என்பதற்கு எம்ஜிஆர் தான் முழுக்க முழுக்க ஒரு எடுத்துக்காட்டு. ஆகவே இந்த அடிமை பெண் படத்தை மிகவும் பிரமாதமாக தயாரித்து கொடுத்திருக்கிறார் எம்ஜிஆர் அவர்கள் எம்ஜிஆர் பிக்சர்ஸின் மூலமாக. இந்த எம்ஜிஆர் பிக்சர்ஸ் எடுத்த அடுத்த மூன்றாவது படம் உலகம் சுற்றும் வாலிபன். அதை பற்றி அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். இந்த நிகழ்ச்சியில் அடிமை பெண் படத்தை பற்றி தெரிந்து கொண்டிருக்கின்றோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.